அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். விநாயகரை இந்த இடத்தில் மட்டும் வைக்கவே கூடாது. முட்டுச்சந்தில் பிள்ளையார் வைப்பது ஏன் தெரியுமா? வீட்டில் விநாயகர் சிலையை எப்படி போற்ற வேண்டும் தெரியுமா? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தரக்கூடியவர் விநாயகர். அந்த வகையில் வீட்டில் விநாயகர் சிலையை வைப்பது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது. பெரிய சிலையோ சிறிய சிலையோ எதுவாக இருந்தாலும் வீட்டிற்கு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடும் என்றே நம்பப்படுகிறது. எனினும் வாஸ்து சாஸ்திரத்தில் இதற்கு சில விதிகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. உங்கள் வீட்டில் செல்வமும் அதிர்ஷ்டமும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் தழைக்க வேண்டுமானால் விநாயகர் சிலையை வைக்கும் போது ஒரு சில விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தினால் போதும் என்கிறது வாஸ்து சாஸ்திரம். அதன்படி மாம்பழத்தோல் மற்றும் வேப்பங்கொட்டையால் செய்யப்பட்ட பிள்ளையார் சிலையை வாங்கி வீட்டின் பிரதான நுழைவாயிலில் வைத்தால் மிகவும் நல்லதாம். ஆனால் விநாயகர் சிலையை வீட்டின் கதவுக்கு வெளியே வைக்கக்கூடாது. அதே போல வீட்டிற்குள் பணம் தங்கியிருக்க வேண்டுமானால் வெள்ளருக்கு விநாயகர் சிலையை வீட்டில் வைத்து வழிபட்டு வாங்க. விநாயக பெருமானுடன் ஸ்படிக லட்சுமியை வழிபட்டால் செல்வமும் நல்ல அதிர்ஷ்டமும் உண்டாகும். உட்கார்ந்த நிலையிலுள்ள விநாயகர் சிலையை வீட்டிலும் நின்ற கோலத்தில் விநாயகர் சிலையை பணியிடங்களிலும் வைக்கலாம். ஆனால் பிள்ளையாருக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் 2 பழமாவது வைக்க வேண்டும். சதுர்த்தி திதிகளில் முடிந்தவரை கோதுமை அப்பம், பழ வகைகள், பொறி ஏதாவது ஒன்றை வைக்கலாம். வீட்டின் வடகிழக்கு மூலைதான் விநாயகர் சிலை வைப்பதற்கான சரியான இடம் ஆகும். இந்த இடத்தில் பூஜை அறை இருந்தால் இன்னும் சிறப்பை தரும். ஒருவேளை வடகிழக்கு மூலையில் வைக்க வாய்ப்பு இல்லாதவர்கள் விநாயகர் சிலையை வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கியவாறு இருக்கும்படி வைத்து வழிபாடு செய்யுங்க. வீட்டின் கிழக்கு அல்லது மேற்கு திசையை நோக்கியும் விநாயகர் சிலையை வைக்கலாம். ஆனால் தெற்கு திசையில் மட்டும் விநாயகர் சிலையை வைக்காதீங்க. அதே போல படுக்கை அறையிலோ கழிவறைக்கு அருகிலோ குளியலறை சுவரோடோ ஒட்டியிருக்கும்படியோ அல்லது படிக்கட்டுக்கு கீழேயோ விநாயகர் சிலையை வைக்காதீங்க.
தீமைகளை அழித்து செல்வத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய தெய்வமாக விநாயக பெருமான் கருதப்படுவதால் தான் முட்டுச்சந்தில வசிப்பவர்கள் தங்கள் வீடுகளையும் குடும்பத்தினரையும் தீய சக்திகளிலிருந்து பாதுகாக்க முட்டுச்சந்தில் விநாயகர் சிலைகளை வைத்து வழிபாடு செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, முட்டுச்சந்தில் வசிப்பவர்கள் பெரும்பாலும் வெவ்வேறு சமூக பொருளாதார பின்னணிகளை கொண்டவர்களாக இருக்கலாம். இப்படி முச்சந்தியில் விநாயகர் சிலையை வைத்து வழிபாடு செய்யும்போது அனைத்து சமூகத்தினரும் ஒன்றிணைந்து வழிபடக்கூடிய ஒரு பொதுவான இடமாக மாறுகிறது. இது சமூக ஒற்றுமையை வளர்க்க பேருதவி புரிகிறது. முச்சந்தியில சிலை வைப்பதற்கு முன்பு அந்த பகுதியின் மக்களிடம் அனுமதி பெற வேண்டும். சிலை வைக்க போதுமான இடத்தினை உறுதி செய்து கொள்ள வேண்டும். விநாயகர் சிலை சுத்தமாகவும் நன்றாக பராமரிக்கப்படுவதையும் உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஸோ இப்போது தெரிந்து கொண்டீர்களா முச்சந்தியில விநாயகர் சிலை ஏன் வைக்கப்படுகிறது என்று? எல்லா நலத்தையும் வளத்தையும் தரக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன்.